கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மேசி தவராஜ். கர்த்தர் இன்னைக்கு நமக்கு தருகிற வசனம் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஆமாங்க, நீங்கள் கூட நான் ஊழியம் செய்யலான்னு நினைக்கிறேன், எனக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது, எனக்கு பாட தெரியாது, எனக்கு செய்தி கொடுக்க தெரியாது, என்கிட்ட எந்த ஒரு தகுதியும் ஊழியத்துக்கான தகுதிகள் என்னிடத்தில் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவா? அல்லது உடலில் எனக்கு பலவீனமாக இருக்கிறது, நான் என்ன செய்வேன்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். உங்களுக்காக இந்த வார்த்தை பிரத்யேகமாக தேவன் கொடுத்து கொண்டு இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் திக்குவாய் உடைய மோசேயை கொண்டு இஸ்ரேல் மக்களை பார்வோனிடத்திலிருந்து விடுவித்து வனாந்தரத்தில் வழி நடத்தினார். இன்னும் அவர் பூமியில் சஞ்சரித்த போது தனக்கு சீஷர்களாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய தகுதி மிகவும் சாதாரணமாக தான் இருந்தது இல்லையா? மீன் பிடிக்கிறவர்களையும் வண்ணாத்துறையில் இருந்தவர்களையும் தான் தனக்கு சீஷர்களாக தெரிந்து கொண்டார். அவர்களை கொண்டு அரிய பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். எந்த பாத்திரத்தை அவர் பயன்படுத்தும் போது அதனுடைய மகிமையும் மேன்மையும் அதிகமாக இருக்கும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. இன்றைக்கி உங்களை நீங்களே தாழ்வாக எடை போட வேண்டாம். தேவனிடத்தில் உங்களை நூறு சதவீதம் ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் உங்களை எடுத்து அழகாக பயன்படுத்துவார். அழகாக பத்திரமாக வணைந்து கொள்வார். இன்னும் அமெரிக்கா தேசத்தில் திக்குவாய் உடைய ஒரு மனிதரை தான் கர்த்தர் பெரிய அளவில் எடுத்து பயன்படுத்தினார். ஓரல் ராபர்ட்ஸுன்னு ஒரு தேவ மனிதர். அவர் எடுத்து அமெரிக்கா மட்டும் இல்லாமல் அநேக நாடுகளில் எடுத்து பயன்படுத்தினாருங்க. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. யாரையும் எப்படியும் பயன்படுத்துகிறவர் அவர் ஒருத்தர் தான். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த தாழ்வு மனப்பான்மை எடுத்து போடுங்க. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சரீரத்தில் பலவீனமாக இருக்கிறது, நான் அவருக்காக ஒன்று செய்ய முடியலையே என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீர்களா? உங்கள் பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களை பலப்படுத்தி தன்னுடைய ஊழியத்தில் அவர் எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.